அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, பல நபர்கள் பணத்தை பற்றிய பயிற்சி வகுப்பான பண வளக்கலையில் கலந்து கொள்ள முடியவில்லை. நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றோம், நாங்கள் வெளியூர்களில் இருக்கின்றோம், ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு பணி சுமை, அதன் காரணமாக எங்களால் பயிற்சிக்கு வர முடியவில்லை என்பவர்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் பணவிசை என்கின்ற பயிற்சி வகுப்பு. ஆம், இந்த பணவிசை பயிற்சி வகுப்பை உங்கள் உள்ளங்கையிலேயே நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். எவ்வாறு? வாட்ஸ்அப்பின் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். ஆம், பணவிசை பதினைந்து நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் பணத்தை பற்றிய பல்வேறு விதமான சூட்சமமான மந்திரங்களை பற்றியும், எந்திரங்களை பற்றியும், தந்திரங்களை பற்றியும், ஆழ்மனதை பற்றியும், பிரபஞ்ச வசிய சக்தியை பற்றியும் உங்களுக்கு சொல்லித் தருவோம். இதில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வெவ்வேறு விதமான டிப்ஸை உங்க மொபைலில் அனுப்புவோம். உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போ எடுத்து அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும். பதினைஞ்சு நாளுக்கு நூற்றி எட்டு விதமான சூட்சும ரகசியங்களை உங்கள் உள்ளங்கைக்கு அனுப்பி வைப்போம். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ள கலந்து கொள்ளவே உங்களின் பணம் சார்ந்த மன மாற்றம் நன்றாக ஏற்படுவதை நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு விசைக்கும் எதிர்விசை உண்டு என்று சொல்வார்கள். அதுபோல் பணவிசையின் எதிர்விசை பணத்தை உங்களை நோக்கி ஈர்க்க வைக்கக்கூடிய சூட்சமங்கள் தான். சென்ற பணவிசை பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட ஒரு நபர் இந்த பதினைந்து நாட்களுக்குள் நாம் சொன்ன ஒரு எளிய பரிகாரத்தின் மூலமாக அஞ்சு லட்சம் ரூபாய் கடனை அடைத்துள்ளார். மற்றொரு நபர் ரொம்ப நாளாக கட்ட முடியாமல் இருந்த வீட்டை மறுபடியும் கட்டி முடிக்கக்கூடிய சூழல்ல இப்ப இருக்கார். ஒரு நபர் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டாரு. நாங்க சொன்ன ஒரு வழிமுறைகள் மூலமாக அதை செய்து இப்ப அவர் துபாயில பணியில இருக்கார். ஸோ பல்வேறு விதமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய, பல்வேறு விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு தான் பணவிசை என்ற பதினைந்து நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பயிற்சியை கற்றுக்கொள்ள முடியும் உங்கள் நேரங்களில். இந்த சூட்சமமான உன்னதமான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்கண்ட தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். ஏப்ரல் பதினான்கு முதல் பணவிசை உங்கள் உள்ளங்கையில் வர இருக்கின்றது. உங்கள் உள்ளத்தையும் உங்கள் இல்லத்தையும் உங்கள் வாழ்க்கையையும் வளப்படுத்த தயாராக இருங்கள். பணவிசை ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் வெற்றி விசையாக இருக்கக்கூடிய பதினைந்து நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. விசைக்கு தயாராக இருங்கள்.